வணக்கம் அன்பான துலாம் ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன் 1/12/2025 கார்த்திகை மாதத்திற்கு 15ஆம் தேதி அன்று திங்கட்கிழமையில் பிறக்க இருக்கின்ற இந்த டிசம்பர் மாத ராசி பலன்களிலே மிக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. நவகிரகங்களின் ஆசீர்வாதத்தோடு, வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு அற்புத உயர்வுகளை நவக்கிரக நாயகர்கள் உங்களுக்கு குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்திலிருந்து மீண்டும் 9ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பது ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய 11வது இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்திலே 2 கூடையவர் ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதியும் 2ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு என்பது தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே 2வது இடத்திலே செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய 3 கிரகங்களும் பாக்கியாதிபதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ராசியிலே அமையப்பெற்று இந்த மாதம் பிறக்க இருக்கின்றது. இந்த மாதங்களிலே கிரகங்களின் பயிற்சி என்பது புதன் செவ்வாய் குரு பகவான் சூரிய பகவான் சுக்கிர பகவான் 5 கிரகங்களின் பயிற்சிகள் என்பது நடைபெற இருக்கின்றது. துலாம் ராசிக்கு நவகிரக நாயகர்கள் புதன் என்று சொல்லக்கூடியவர் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். செவ்வாய் பகவான் 7ஆம் தேதி தனுசு ராசிக்கு விருச்சிக ராசியிலிருந்து பயிற்சியாக இருக்கின்றார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 9வது இடத்திலே குரு பகவான் பயிற்சியாக இருக்கின்றார். இந்த மாதங்களிலே 7ஆம் தேதி என்று டிசம்பர் நல்லதொரு மாற்றத்தை நவகிரக நாயகர்கள் பவனி வருகின்ற அற்புதம் என்பது துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நல்ல மாற்றத்தையே கொடுக்கின்றது. ராசியிலே பாக்கியாதிபதி அமைய பெறுகின்றதும் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 2ஆம் இடத்திலே டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய 3ஆம் இடத்திற்கு தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். சுக்கிர பகவான் 19ஆம் தேதி டிசம்பர் 19ஆம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி 9ஆம் இடத்திலே குரு சுக்கிரனுடைய தொடர்பு என்பது இந்த மாதத்தில் அற்புத உயர்வுகளை துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. வளர்ப்பிறை திதியில் அதுவும் ஏகாதசி திதியிலேயே இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. சந்திர பகவான் 10 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்தில் அமைய பெற்று துலாம் ராசிக்கு 4 5 யோகத்தை கொடுக்கக்கூடியவர் 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திலே மறைந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். 6ஆம் இடத்திலே மறைந்து சனி சந்திரனுடைய தொடர்பு என்பது 12ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற ராசியை குரு பகவான் பார்க்க இருக்கின்றார். அற்புத உயர்வுகள் இளைய சகோதரர்களால் தகப்பனார்களால் நல்லதொரு மாற்றத்தை குடும்பம் அமையாதவர்களுக்கு 2ஆம் இடத்திலே செவ்வாய் சூரியன் என்று சொல்லக்கூடிய லாபத்தை சொல்லக்கூடிய சூரிய பகவான் 2ஆம் இடத்திலே இருக்கின்றது. மாதத்தில் பிற்பகுதியில் 3ஆம் இடத்தில் இருந்தும் சூரியன் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய 3 கிரகங்களின் தொடர்பு மட்டுமல்லாதது 5 கிரகங்களின் தொடர்புகள் கிடைக்க இருக்கின்றது. முயற்சி சாணத்திலே சிறுதூர பயணங்களிலே எடுத்த காரியங்களிலே நல்லதொரு மாற்றத்தை துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்க இருக்கின்றது. 8ஆம் இடத்ததிபதியே ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் 2ஆம் இடத்திலிருந்து 18ஆம் தேதிக்கு பிறகு 19ஆம் தேதி 3ஆம் இடத்திலே தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு சுக்கிரனுடைய தொடர்பு 3ஆம் இடத்திலே செவ்வாய் சூரியன் என்று சொல்லக்கூடிய 4, 5 கிரகங்களின் தொடர்புகள் மூன்றாம் இடத்திலே கிடைக்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே பவனி வருகின்றது. துலாம் ராசியை பொறுத்தவரை நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு முயற்சி சாணத்திலே சிறுதூர பயணங்களாக இருக்கணும், எடுக்கின்ற காரியங்களாக இருந்தாலும் வெற்றி வீர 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 தீர சேம் என்பது ஜெயஸ்தானங்கள் பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. மாங்கல்ய ஸ்தானங்கள் பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் பார்க்கின்றது. பெரிய மனிதர்களின் தொடர்புகள், ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம், வெளிநாடு வெளியூர் ஆன்மீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. 4, 5 கூடியவர் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே ராசி அதிபதி ஆறாம் இடத்த அதிபதி பலம் பெற்று மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நோய்களிலே வம்பு வழக்குகளிலே நல்லதொரு வெற்றி என்பது உங்களுக்கு கையிலே இருக்க போகின்ற ஒரு நல்லதொரு மாற்றங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுக்கின்றது. 11வது இடத்திலே கேது பகவான் இருக்கின்றது. மிக அற்புத உயர்வுகள், பொருளாதாரத்தில் நல்ல உயர்வுகளை கொடுக்க போகின்றது. நாலாம் இடத்திலே ஐந்தாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது. ராகுவை குரு பகவான் பார்க்கின்றார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே குழந்தைகளால் நல்லதொரு வெளிநாடு வெளியூர் உயர் படிப்புகளுக்கு செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. டிசம்பர் மாதங்களிலே துலாம் ராசிக்கார நேர்களுக்கு ராசியிலே புதன் பகவான் அமையப்பெற்று மீண்டும் டிசம்பர் 6ஆம் தேதி இரண்டாம் இடத்துக்குமே செல்ல இருக்கின்றார். செவ்வாய் பகவானும் டிசம்பர் 7ஆம் தேதி, குரு பகவானும் டிசம்பர் 7ஆம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார் கடகராசியில் இருந்து. இந்த குரு பகவானுடைய பார்வை என்பது உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்ற அற்புதம் மிக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இதனால் வரையில் இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் இந்த மாதத்தில் 7ஆம் தேதியிலிருந்து ராசியை பார்க்க இருக்கின்றார். உங்கள் ராசியில் மட்டுமல்ல, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அஞ்சாம் இடத்தையும் பார்க்கின்றார். கடன் நோய் வம்பு வழக்கு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்றது. புத்திர பாக்கியங்களிலே புத்திர பாக்கியம் கிடைக்கப் பெறுகின்றது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றது. வீரதீர பராக்கிரம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிறுதூர பயணங்களிலே வெற்றிகளையும் இளைய சகோதரர்களால் பொருளாதார உயர்வுகளை வாரி வழங்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், செவ்வாய், சூரிய பகவானும் பயிற்சிகள் என்பது 5 கிரகங்களின் பயிற்சிகள் இந்த மாதங்களிலே டிசம்பர் மாதங்களிலே பவனி வருகின்ற ஒரு அற்புதம் என்பது இருக்கின்றது. அதுவும் வளர்ப்பிறை திதியிலே இருக்கின்றது. 10 குடையவர் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சனீஸ்வரன் தொடர்பு விட்டு வேலைகளுக்காகவும் தொழில்களுக்காகவும் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கப்பெறுகின்றது. மருத்துவ துறையிலே நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் அயனசயன போகத்திலே சந்திர பகவான் பார்வை அமையப்பட்டு சனி சந்திரன் தொழில்களுக்காக விரை செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. நல்லதொரு மாற்றத்தை வெளிநாடு சென்று வர ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது. 12 கூடையவர் என்று சொல்லக்கூடியவர் இந்த மாதத்தில் 6ஆம் தேதியிலிருந்து பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்திலே புதன் சூரியனுடன் தொடர்பு பெற்று லாபஸ்தானத்திலே எட்டாம் இடத்தை பார்க்கின்றது. ஒரு சிலருக்கு லாட்டரி சீட் சம்பந்தப்பட்ட நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கின்ற மாதமாக துலாம் ராசிக்கார நேர்கள் நவக்கிரகங்கள் பவனி வருகின்ற அற்புதம் என்பது இருக்கின்றது. துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்திலே நாலாம் இடத்ததிபதி அஞ்சாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்திலே மறைந்து 12ஆம் இடத்திலே வீடு வாசல்களில் விற்று வாங்கக்கூடிய ஒரு சிலருக்கு தேவையில்லாத விரைய செலவுகள் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்புகள் இருக்கின்றது. கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பது கடன்களுக்காக குழந்தைகளை படிக்க வைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்கள் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. இரண்டாம் இடத்திலே துலாம் ராசிக்கு செவ்வாய் சூரியன் என்று சொல்லக்கூடிய லாபாதிபதியும் புதன் பகவானுடன் சேர்க்கையும் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. செவ்வாய் பகவானும் உங்களுக்கு 2 குடையவர் 7 குடையவர், தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, கூட்டு தொழில்களை நண்பர்களை உறவினர்களை சொல்லக்கூடியவர். முயற்சி ஸ்தானத்திலே குரு பகவானுடைய தொடர்பு என்பது செவ்வாய் சூரியன் மூன்று கிரகங்களுடைய தொடர்பு மூன்றாம் இடத்தையே இருக்கின்றது. ராசியை கூலி சுபகிரகங்களும் இருக்கின்ற காரணத்தினாலே நல்ல ஐஸ்வர்யங்களும் யோக பலன்களும் இந்த மாதங்களிலே, இந்த டிசம்பர் மாதங்களிலே துலாம் ராசிக்கார நேர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு என்பது கிடைக்கப்பெறுகின்றது. பூர்வ புண்ணிய சாணங்கள் புத்திர சாணத்திலே ராகு பகவான் இருக்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு விஷச்சந்துக்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு, ஆறு கூட தொடர்பு பூர்வ புண்ணிய சாணத்திலே பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக விஷச்சந்துக்கள் வந்து போகின்ற அமைப்புகள் இருக்கின்ற காரணத்தினாலே சற்று கவனத்துடன் பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்புகள். கடந்த மாதங்களிலே குருவின் தொடர்பு இல்லாத பொழுது ஒரு சிறு தடுமாற்றங்கள் இருந்தாலும் இனி குரு பகவான் ருணரோண சத்திர சாணாதிபதி தொடர்பு பாக்கிய சாணத்திலே 9ஆம் இடத்திலிருந்து 4 5ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார் பூர்வ புண்ணிய சாணத்தை. இந்த காலகட்டங்களிலே குழந்தைகளுக்கு படிப்புகளிலே இளைய சகோதரனால் உதவி, தகப்பனார்களால் உங்கள் குழந்தைகளுக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதம் என்பது உறவினர்கள் நண்பர்களின் ஆதரவுகள் கிடைக்கப் பெறுகின்றது. கணவன் மனைவிகளிலே நல்லதொரு மாற்றம். இரண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்திலே இருந்து மீண்டும் மூன்றாம் இடத்திலே இருந்து அவர் 9ஆம் இடத்திலே குருவின் தொடர்பு கிடைக்கின்ற பொழுது கண்டிப்பாக குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய நல்லதொரு மாற்றங்கள் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாதது செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களுமே மூன்றாம் இடத்திலேயும் தொடர்பு இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்ற பொழுது சிறுதூர பயணங்களிலே இளைய சகோதரர்களால் தகப்பனார்களால் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பெறக்கூடிய ஒரு அற்புதம் என்பது துலாம் ராசிக்கார நேர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற அற்புதம். இந்த டிசம்பர் மாதங்களிலே பொங்கி விடக்கூடிய ஒரு அற்புதத்தை உயர்வுகளை கொடுக்கின்றது. பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் இரண்டாம் இடத்திலே இருந்து எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். இந்த எட்டாம் இடம் என்பது ஒரு சிலருக்கு கல்யாண வைபவங்களிலே தடை தாமதம் இருந்தவர்களுக்கும் பாக்கியாதிபதியின் தொடர்பு சூரிய பகவானுடன் லாபாதிபதியும் சேர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு பெரிய மனிதர்களால் தடை தாமதங்கள் இருந்தவர்களுக்கு பெரிய மனிதர்களால் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த டிசம்பர் மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. துலாம் ராசி என்பதே வியாபார ஸ்தலங்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு குளிர்ந்த காற்று சொல்லக்கூடிய சரராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே பிறந்தவர்கள் ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் ஒருவருக்கொருவர் மிகவும் பலம் வாய்ந்த ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திலே அமையப்பெற்று இருக்கின்ற மிகவும் அழகானவர்கள் என்று சொல்லக்கூடியவும் ராசி இந்த துலாம் ராசி. வியாபாரங்களிலே தராசு சின்னத்தை போன்று சரியாக தொழில்களை செய்யக்கூடிய ஒரு ராசி என்றும் சொல்லலாம். களத்திரக்காரகனுடைய ராசியிலே பிறந்தவர்கள் கல்யாண வைபவங்களிலே தடை தாமதங்கள் இதனால் வரையில் இருந்தவர்களுக்கு இனி வருகின்ற நாட்களிலே உங்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானங்களையும் நவகிரக நாயர்கள் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்றது. பெரிய மனிதர்கள், தகப்பனார்கள் தொடர்பு, இளைய சகோதரர்களால் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்றது. அது மட்டுமல்ல, மூத்த சகோதரர்களால் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்ற அற்புதம் என்பது நவகிரக நாயகர்கள் மூன்றாம் இடத்திலே செவ்வாய் சூரியன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய தொடர்பு, 4-5 கிரகங்கள் உங்களுடைய மூன்றாம் இடத்தில் இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. ஒன்பதாம் இடத்திலே சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ருணரோண சத்ருஸ்தானாதிபதியாகவும், முயற்சி ஸ்தானாதிபதி இளைய சகோதரனை பற்றி குறிக்கக்கூடியவருடைய தொடர்பு என்பது நோய், வழக்கு, வம்பு, கடன் எல்லாத்திலேயுமே ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் இந்த மாதங்களிலே, இந்த டிசம்பர் மாதங்களிலே கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. நவகிரக நாயகர்கள் டிசம்பர் மாதம் முழுக்க உங்களுடைய இரண்டாம் இடத்திலே ராசியிலேயும் மூன்றாம் இடத்திலேயும் வீடு வாசல் சொத்து சுகங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலேயும் ஐந்தாம் இடத்திலேயும் 4-5 யோகத்தை கொடுக்கக்கூடியவர் துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்திலே மறைந்து குருவின் நட்சத்திரத்திலே இருக்கின்ற பொழுது கடன் கிடைக்காதவர்களுக்கு கடன் கிடைக்கப் பெறுகின்றது. வீடு வாசல்களிலே வாங்கி லோனு வாங்கி கட்டக்கூடிய வீடு கட்டக்கூடியவர்களுக்கும் குழந்தைகளை படிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளை குரு பகவான் மீண்டும் சுய நட்சத்திரத்திலே புனர்பூச நட்சத்திரத்திலே மூன்றாம் இடத்திலே அவர் வர்க்கோத்தமத்திலே இருந்தும் திரிகோணத்திலே சுபகிரகம் இருந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே டிசம்பர் மாதங்களிலே முயற்சிக்கின்ற காரியங்களாக இருந்தாலும் இளைய சகோதரர்களால் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட உதவிகளும் முயற்சிக்கின்ற காரியங்களிலே ஆன்மீக சம்பந்தப்பட்ட நல்ல ஒரு தொடர்புகள், இளைய சகோதரர்கள், உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவர்களாலும் போற்றக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகள், பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கக்கூடிய அற்புத மாற்றத்தை துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதங்களிலே கொடுக்கின்றது. அது மட்டுமல்ல, ஏகாதசி திதியிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே டிசம்பர் 19ஆம் தேதி அமாவாசை என்பது நடைபெற இருக்கின்றது. அந்த அமாவாசைகளிலே உங்களுடைய விட்டு சென்ற முன்னோர்களின் நினைவு கூர்ந்து செய்யக்கூடிய இந்த திதி திருப்பணங்களில் செய்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக நோய், கடன், வம்பு, வழக்கு, குடும்பம் அமையாதவர்களுக்கும் உங்களுடைய பெரியோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அந்த வகையிலே பசுமாடுகளுக்கு தானம் கொடுக்க நினைப்பவர்கள் கண்டிப்பாக பசுமாடுகளுக்கு தானம் கொடுத்து வர கீரை வகைகளை வாங்கி கொடுக்க உங்களுக்கு இந்த அமாவாசை திதிகளிலே உங்களுக்கு நல்லதொரு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அற்புத உயர்வுகளையும் பெரிய மனிதர்களால் கிடைக்கப்பெறுகின்றது. அந்த வகையிலே விருப்பமுள்ள நேர்கள் பெரிய மனிதர்களுக்கு உங்களுடைய விட்டு சென்றவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். நவகிரக நாயகர்கள் இந்த மாதங்களிலே மீண்டும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற வகையிலே ராசியை குரு பகவான் பார்க்க இருக்கின்றது. தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே ராசி அதிபதி மூன்றாம் இடத்திலும் உங்களுக்கு இருக்கின்ற நவகிரக நாயகர் உங்களுடைய ராசியை கூலி இருக்கின்றதுனாலே சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள் அனைத்து சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு சுபமங்கலமான இந்த கார்த்திகை மாதம் என்பது டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரையிலும் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மாதங்களிலே சுபகாரியங்களிலே பங்கு கொள்ளக்கூடியதற்கும் கொடுக்கல் வாங்கல்களிலே பொருளாதார சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற மாதம் என்பது டிசம்பர் மாதம் என்பது துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.